ஒரு மேல உட்கார்ந்துருக்கேன். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மு.தூரி கேரா பாண்டித்தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக முருகேசன் அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்துடைய நகர் செயலாளர் இருளாண்டி டாஸ்மாக் பதினெட்டாம் படியின் குடும்பத்தினர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் அந்த வல்லவனுக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு
வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர்.
அப்ப நம்பர் அஞ்சு, நம்பர் அஞ்சு இங்க வாங்க. அப்ப நம்பர் அஞ்சு இங்கிட்ட வந்துருங்க அம்மா. அப்ப நம்பர் அஞ்சு வந்துருங்க. அப்புறம் மாட்டை பிடிச்சா சொல்லிடுவோம். வந்துருங்க.
அண்ணே சத்தியன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அப்ப நம்பர் அஞ்சு மட்டும் வந்துருங்க. மத்தாள் ஆடுங்க. அப்ப மத்தாள் ஆடுங்க. அப்ப
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ்வார்கள் வாழ்வார்கள்.
வாழ் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூஸ் பாலா தேவர் அவர்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீராப்பு அப்ப மாட்டு மேல தவக்கூடாது, மாட்டு மேல தவக்கூடாது.
நாளைய
தவறு பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க.
சிறப்பு மிக்க வீரர்களா,
அப்ப வாழ்ல ஒரு ஆளு ஒரு ஆள் புடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூரி கேரா பாண்டி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக முருகேசன், அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர் செயலாளர் இருளாண்டி டாஸ்மாக் பதினெட்டாம் படியன் குடும்பத்தினர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி
காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக ஏ புனவாசல் முனியசாமி கோவில் காலை வாடிவாசல் வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க ஏ புனவாசல் முனியப்ப சுவாமி கோவில் காலை மேலவளவு கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மாட்டு மேல தவக்கூடாது. திமிழ் அணைஞ்சுக்குங்க. மாட்டு மேல தவறு பண்ணீங்கன்னா மாடு வெட்டின்னு அறிவிச்சுடும். அண்ணே இருங்கண்ணே, நேரங்கள் நெருங்கி விட்டன. அடே அடுத்து இந்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெட்டி அடிச்சிடும். மாட்டு மேல தவக்கூடாது அண்ணே. மாட்டு மேல சத்தியம் உங்களுக்கு தெரியாதுல்ல, மாட்டு மேல தவக்கூடாது. திமிழ் அணைஞ்சுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்.